ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய aanmeegathagaval பகுதியில் நம்ம பக்தர்களோட தலை மீது பெருமாள் கோவிலெல்லாம் சடாரி வைப்பாங்க. ஸோ அதன் பின்னால் உள்ள புராண கதையை பற்றிய ஒரு தகவலை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பாதுகையினுடைய வருத்தம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய தலைப்பு. மனிதர்களுக்கு தான் அப்படிங்கிற அகங்காரம் இருக்கிறது மாதிரி தேவலோகத்தில் வைகுண்டத்திலும் கைலாயத்திலும் இருக்குங்க. ஏன் ஆயுதங்களுக்கும் இருக்கும், கர்வம் இருக்கும், அகங்காரம் இருக்கும், ஆணவம் எல்லாமே இருக்குங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த பதிவு. வைகுண்டத்தில் திருமால் பரமபதநாதனாக பாம்பனையில் ஆதிசேஷன் மீது வீற்றிருக்கின்றார். திருமால் யார் யாருக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை ஆராய்ந்து செய்யக்கூடியவர் தான். இதைத்தான் ஆண்டாள் யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் யாருக்கு என்ன செய்யணும், யாருக்கு என்ன இடையூறு ஏற்பட்டது அப்படிங்கிறது எல்லாமே அந்த கர்மத்தை எப்படி எல்லாம் நம்ம கழிக்கலாம் அப்படிங்கிறது சிந்தித்து செயல்படக்கூடியவர் தான் பெருமாள். அதுபோலத்தான் அன்னைக்கும் நடந்தது. திருமால் தன்னுடைய பாதுகையை ஒரு அறையின் மூலையில் வைத்தார். அவர் வைத்துவிட்டு பாம்பனையின் மீது படுத்தும் கொண்டார். மேலும் அவருடைய சங்கு, சக்கரம், கதை, வாள், அம்பு, தூரிகை இவையெல்லாம் அந்த அறையில்தான் இருந்தன. ஒரு செருப்பு நமக்கு சமமாக இருப்பதை திருமாலின் மற்ற ஆயுதங்கள் விரும்பவில்லைங்க. அதனால அந்த ஆயுதங்கள் அனைத்தும் ஒருவரை ஒருவர் பார்த்து முகம் சுளித்து அருவருப்பாக திருமாலின் பாதுகையை பார்க்குறாங்க. அவர்களுடைய பார்வையில் கொதித்த நெருப்பின் சுவடை கண்டு பாதுகை அலறியது. தன்னை விட உயர்ந்த ஆயுதங்கள் தன்னை கேவலமாக பார்ப்பதை எண்ணி கூனி குறுகியது. அவர்கள் காட்டும் அந்த அருவருப்பை நினைத்து நினைத்து உடல் கூசி நடுநடுங்கி ஓரமாக இருந்தது. நம் பெருமாளுக்கு என்னவாயிற்று? எதை எதை எங்கே வைக்க வேண்டும் என்பது கூட அவருக்கு தெரியவில்லையே. நான் அவருடைய காதுக்கு அருகில் இடக்கை பக்கமாக இருக்கும் எனக்கு இந்த அற்ப பாதுகை சமமாக வந்து நிற்கின்றதே என்று குரல் கொடுத்தது சங்கு. ஆமாம் ஆமாம், என்ன செய்வது? நான் சுழன்றால் உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் எதிரிகளையும் வீழ்த்தக்கூடிய எனக்கு சமமாக இந்த பாதுகை இருக்கிறதே என எதிரே இருக்கவும் தகுதி இருக்கிறதோ இந்த பாதுகைக்கு அப்படின்னு அடுத்தது சக்கரம் சொல்லவும் தன்னுடைய பங்கையும் ஊசிகளாக குத்தி பாதுகையை வருத்தப்பட செய்தது. பாதுகைக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கண்ணீர் விட்டு அழுதது. உடனே பாதுகை அவர்களிடம் சென்று, நீங்கள் சொல்வதைப் போல நானாக தன்னிச்சையாக இங்கே வரவில்லை. திருமால் தான் என்னை கொண்டு வந்து இங்கே வைத்து விட்டார். நான் என்ன செய்ய முடியும் என்று அழுது கொண்டே பாதுகை கூறியது. திருமால் வைத்தால் உனக்கு புத்தி இல்லையா? அவரவர்களுடைய இடம் எதுவோ அங்குதானே இருக்க வேண்டும். அவர் வைத்தார் என்றால் நீயும் இங்கேயே தங்கிவிடுவாயா என்று அனைத்து ஆயுதங்களும் சேர்ந்து ஆவேசமாக பேசின. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே அவமானம் தாங்காமல் பாதுகை அந்த அறையை விட்டு வெளியேறியது. இதையெல்லாம் புன்சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தார் திருமால். நாட்கள் சென்றன. ஒரு நாள் தனிமையில் இருக்கும் பொழுது திருமாலிடத்தில் பாதுகை அழுதது. என்னை அனைவரும் கேவலமாக பார்க்கின்றார்கள்.
உங்களை மற்றவர்கள் அலங்கரிப்பது போல் பாதுகையாகிய நானும் அலங்கரிக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நான் மட்டும் ஏன் உங்களுடைய பெருமையின் சிறப்பு அடையவில்லை என்று கண்ணீர் சிந்தி அவருடைய பாதங்களை தழுவியது. என் சான் உடம்பிற்கு தலையே பிரதானம் என்றாலும் அந்த உடம்பை தாங்கி நிற்கக்கூடிய பாதங்களுக்கு மிகவும் முக்கியமானது பாதுகை அல்லவா? என்னை ஏன் இவர்கள் மிகவும் கேவலமாக பேசுகின்றார்கள்? நான் என்ன பாவம் செய்தேன்? என்னை ஏன் இப்படி படைத்தாய் என்று திருமாலிடத்தில் வாதிட்டது. பாதுகையே, வருந்தாதே, உனக்கென்று ஒரு காலம் வரும். அப்பொழுது இந்த ஆயுதங்களை விட நீ மேன்மையானவனாக திகழ்வாய். அதற்குரிய காலம் வரும் வரை நீ காத்திருக்க வேண்டும் என்று திருமால் கூறினார். என்னை ஆராதிக்க வேண்டும் என்பதெல்லாம் என் ஆசை இல்லை. என்னை கேவலமாக பார்க்காமல் இருந்தாலே போதும். தங்களுடைய திருவடியை நான் தழுவுகின்ற பொழுது என்னுடைய மேனி சிலிர்க்கின்றது. நான் பிறந்ததின் பெருமையையும் அடைகின்றேன் என்று திருமாலின் திருவடியில் சரணடைந்தது பாதுகை. காலங்கள் ஓடியது. திருமால் ராமபிரானாக அவதாரம் எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. தசரதன் மனைவி கைகேயியின் விருப்பத்திற்கு ஏற்ப ராமபிரான் சீதையோடும் லக்ஷ்மணனுடனும் வனவாசம் செல்கின்றார். தன் பாட்டனார் வீட்டில் இருந்த பரதனுக்கு அண்ணன் வனவாசம் சென்றது எதுவுமே தெரியாது. தந்தையின் மரணச் செய்தியை அறிந்து அயோத்திக்கு திரும்புகின்றான் பரதன். அன்னையின் சதியை அறிகின்றான். அண்ணன் வனம் புகுந்ததும் தந்தை மரணம் அடைந்ததை கேட்டும் உள்ளம் கொதித்து அன்னையை சாடுகின்றான். பின்பு ராமபிரானை தேடி அலைந்து பல நாட்கள் போராட்டத்திற்கு பின்னர் ராமரை கண்டான். பரதன் தான் குற்றமற்றவன், தனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு நாடாளும் ஆசை அறவே இல்லை, வனவாசம் திரும்பி மீண்டும் ராமராஜ்யம் செய்ய வேண்டும் என்று கூறி ராமரிடம் கதறுகின்றான். நான் கொடுத்த வாக்கை திரும்ப பெற முடியாது. நீ என் மீது வைத்துள்ள அன்பும் பாசமும் புரிகின்றது. இனி யார் கூறினாலும், ஏன் நானே கூறினாலும் நீ ராஜ்யத்தை ஏற்க மாட்டாய் என்று எனக்கு நன்கு தெரியும் என்று யோசித்த ராமர் தனது திருவடிகளை அலங்கரிக்கும் பாதுகையை பரதனிடம் வழங்கினார். பரதனுக்கு எல்லாம் புரிந்தது. தன்னுடைய தலையில் அந்த பாதுகையை வைத்து நாடு திரும்பினான். பாதுகையை சிம்மாசனத்தில் வைத்தான் பரதன். இனி என் அண்ணன் ராமர் வரும் வரை அவரின் இந்த பாதுகைதான் நாட்டுக்கு ராஜா என்று அறிவித்தார். 14 ஆண்டுகள் சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்து ராஜ்ய பரிபாலனம் செய்தது பாதுகை. ராமராஜ்யத்தை ஆட்சி செய்த பெருமையும் இந்த பாதுகைக்குத்தான் உண்டு. திருமாலின் மற்ற ஆயுதங்களான சங்கு, சக்கரம் போன்ற இத்தியாதிகள் எல்லாம் வைகுண்டத்திலேதான் இருந்தது. ஆனால் மக்கள் அனைவரும் என்றென்றும் போற்றக்கூடிய வகையில் சிரசில் வைத்து இந்த பாதுகையை மனிதர்களுக்கு சடாரியாக வழங்கும் பெருமை பெற்றது. ஒரு பாதுகையினுடைய அழுகுரலை கேட்டு அதன் வருத்தத்தை தீர்த்த திருமால் நம்முடைய மனதில் உள்ள குறைகளையும் அறிந்து அந்த குறையை நீக்குவார். நாம் அவருடைய திருவடியை பற்றி சரணம் அடைய வேண்டும்.
என்ற இந்த நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் பெற நம்முடைய சேனலை நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கில் தான் என்னுடைய சேனல் வந்து இன்னும் நல்லா க்ரோத் ஆகும். அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்கிறேன் லைக் பண்ண சொல்லி. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.